தமிழகத்துல மும்மொழி கொள்கை எந்த அளவுக்கு தேவை தேவையில்லை அப்படின்றது எல்லா கட்சிகளுக்கும் இடையே ஒரு பெரிய விவாதமா இப்ப வரைக்கும் போய்கிட்டு தான் இருக்கு. இதை தொடர்புல தமிழகத்துல வேண்டாம், மும்மொழி கொள்கையை வேண்டவே வேண்டாம், இருமொழி கொள்கையே எங்களுக்கு போதும், இதுவே போதும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறவங்க வேற வேற மாநிலத்துல இருக்கிற முதலமைச்சர்கள் எல்லாருமே நம்மளை பத்தி அதிகமா பேசுறதுக்கான வாய்ப்புகளும் அமைஞ்சிருக்கு. அந்த வகையில பாத்தீங்கன்னா ஆந்திராவினுடைய முதலமைச்சர் சிஎம் இருக்கிறார்ல, யாரு, சந்திரபாபு நாயுடு, அவர் வந்து என்ன பண்ணிருக்காரு, இன்னைக்கு டெல்லிக்கு போயிருக்காரு. சோ டெல்லிக்கு போனதுக்கு அப்புறம் அங்க வந்து நிறைய ரொம்ப முக்கியமான பிஜேபி மெம்பர்ஸ் நிறைய பேரை மீட் பண்ணி பேசியிருக்காரு. அந்த வகையில என்ன நடந்திருக்கு ஒரு பெரிய விஷயம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, பேட்டி ஒண்ணு எடுத்திருக்காங்க. அந்த பேட்டியில வந்துட்டு கேக்குறாங்க, இந்த மாதிரி வந்து ரெண்டு மொழி கொள்கை எங்களுக்கு போதும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்கல்ல, இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க, மும்மொழி கொள்கையை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி ஆல்ரெடி மும்மொழி கொள்கை செயல்பாட்டுல இருக்கிற அவங்களுடைய ஆந்திர பிரதேசம் ஓகேவா, அங்க நடந்துட்டு இருக்கிற விஷயத்த இவங்க வந்து ஓகேவா உங்களுக்கு என்னங்க அதை பத்தி நினைக்கிறீங்க அப்படின்னு கேக்குறாங்க. இவர் வந்து ஸ்ட்ராங்கா ஒரு விஷயத்த சொல்றாரு, இப்போ பிஜேபிக்கு வலிக்கவும் கூடாது, வலிக்காம இதை சொல்லியும் ஆகணும் அப்படின்ற ஒரு கட்டாயத்துல இருந்தா ஒரு சூசகமா பேசுவாங்கல்ல, அந்த மாதிரி சந்திரபாபு நாயுடு சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம வந்து ஒரு மொழி மூணு மொழின்றதெல்லாம் தாண்டி நான் மொத்தம் 10 மொழி வரைக்கும் இம்ப்ளிமெண்ட் பண்றதுக்கு ரெடியா இருக்கேன். மூணு மொழி கொள்கையெல்லாம் கிடையாது. நம்ம எத்தனை மொழிகள் கத்துக்கிட்டாலும் நம்ம என்ன லேர்ன் பண்ணிக்கிட்டாலும் நம்மளுக்கு நிறைய வந்து அறிவு வளரதான் போதே தவிர நம்மளுடைய தாய்மொழியான எந்த மொழியா இருந்தாலும் அது மறக்க போறது இல்ல. தாய்மொழிக்கு முக்கியத்துவம் வேணும் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாரு. சோ இதுல வந்துட்டு நீ எந்த மொழியை உள்ள கொண்டு வந்தாலும் பிரச்சனை கிடையாது, எங்களுடைய மொழி தழைச்சு நிற்கும் அப்படின்றத ரொம்ப சிறப்பா சொன்னாரு. அது மட்டும் இல்லாம இன்னொரு விஷயம் அவர் சேர்த்து சொல்லியிருந்தாருங்க. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, கூகுள் தலைமை அதிகாரி ஒரு தமிழர் தான். சோ இதை வந்து உங்களுக்கு தெளிவா தெரியணும், அறிவும் மொழியும் வேற வேற, இது ரெண்டுமே ஒண்ணு கிடையாதுன்னு. சோ இதுல இருந்து வந்துட்டு ஒரு மொழியை கற்றாதான் இவங்க வந்து இப்படி இருப்பாங்க அப்படி இருப்பாங்கலாம் கிடையாது. தமிழ்நாட்டுல இருந்து ஒருத்தர் போயிட்டு அங்க ஒரு பெரிய ஒரு போஸ்ட்ல இருக்காருன்னா சும்மாவான்றத இன்னொரு பக்கம் குத்தியும் காமிச்சிருக்காரு. சோ இந்த மாதிரி வந்து ஒரு பக்கம் வந்து என்ன ஆகுது அப்படின்னா, நிறைய பேர் என்னங்க உங்களோட இருக்கிறதுனால எங்களையும் கத்துக்க சொல்றீங்களா, 3 மொழியில 10 மொழி வரைக்கும் நான் எடுத்துட்டு வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணுவேன்னு சொல்றீங்களான்னு சொல்லிட்டு அவரை வந்து ஒரு பக்கம் துவைச்சிட்டு இருக்காங்க. உங்களுக்கு நிதி கம்மியா இருக்கு, அந்த கவர்மெண்ட் சைட்ல இருந்து உங்களுக்கு கொஞ்சம் நிதிகள் தேவைப்படுது, அமௌண்ட் தேவைப்படுதுன்றதுனால கொஞ்சம் அவங்களுக்காக ஜிங்ஜாங் அடிக்கிறீங்களா அப்படின்ற மாதிரியும் சில தரப்புகள்ல இருந்து அவருக்கு ஒரு மாதிரி அப்போசிட் போக, இன்னொரு பக்கம் அவர் சொல்றது கரெக்ட் தானேப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் ஒரு மெஜாரிட்டியும். சோ இந்த மாதிரி ஒவ்வொரு பக்கம் ஒருத்தவங்க ஒருத்தவங்களுடைய கருத்துக்கள் அப்படின்றது இப்ப வரைக்கும் வைக்கப்பட்டுதான் இருக்கு. உதாரணமா சொல்லணும்னா, ஒரு தக்காளியை விளைய வைக்கிறவங்க விற்கும் போது நம்மளுக்கு இன்னும் கொஞ்சம் பணம் இருந்தா கிடைச்சா நல்லா இருக்கும்னு நினைக்கிறாங்க. சோ வாங்குறவங்க, அதாவது மீடியேட்டரா இருக்கிற பர்சன் அவங்க குறைச்சு கொடுத்தா நல்லா இருக்குமே அப்படின்னு இவங்க நினைக்கிறாங்க. சோ அங்க இருந்து நம்மளுக்கு விற்கும் போது நம்ம வாங்கும் போது ஐயோ இன்னும் கொஞ்சம் கம்மியா இருந்தா நல்லா இருக்குமே நம்ம நினைக்கிறோம். அதை நம்மளுக்கு விற்கிறாரு பாருங்க, அங்க இருந்து வாங்கிட்டு வந்து இன்னும் கொஞ்சம் ப்ராஃபிட் கிடைச்சா நல்லா இருக்குமேன்னு. சோ ஒரே ஒரு தக்காளி தான், இதுக்குன்னு ஒரு ரேட்டு தான். பட் ஒரு தக்காளிக்கே இவ்வளோ ஒரு டிபேட் நடக்கும் போது மும்மொழி கொள்கை வேண்டுமா வேண்டாமா அப்படின்றதுல இவ்வளவு விஷயங்கள் நடக்கும். சோ இது ரொம்ப இப்போ கொஞ்சம் வலுக்கட்டாயமா நீங்க இது வந்து என்னன்னு தெரிஞ்சுக்கணும், இது வேணும் இது வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமான ஒரு டீப் டிஸ்கஷனுக்கு போயிட்டு இருக்கு. எனவே இதனோட இறுதியா என்னதான் இதுக்கு முடிவுன்றத சீக்கிரமா தெரிய வைப்பாங்களா அறிவிப்பாங்களா என்னன்னு தெரியல, வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ நீங்க எந்த விதத்துல எப்படி எதிர்பார்க்கறீங்க? மும்மொழி கொள்கை தேவைப்படும் அப்படின்னு நினைக்கிறீங்களா, இல்லைன்னு நினைக்கிறீங்களா அப்படின்னு உங்களுக்கு கருத்தை மறக்காம கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்க. மேலும் இந்த மாதிரி நிறைய அப்டேட்டை குட்டி குட்டியா தெரிஞ்சுக்கிறதுக்கு சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much for வாட்சிங் this video. Bye.